இந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எம்எல்ஏ வேட்பாளராகவோ எம்பி வேட்பாளராகவோ நிற்க போறதில்ல. ஆனாலும் தெருவில் இறங்கி வந்து போராடுறாங்கன்னா அவங்க எதற்காக போராடுறாங்க? இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி தானே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ அரசியல் கட்சிகளை எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் திமுகவுக்கு போகிறாங்கன்னா என்ன காரணத்துக்காக போகிறாங்க, அதிமுகவுக்கு போனால் என்ன காரணத்துக்காக போகிறாங்க, பாஜகவுக்கு இல்லை காங்கிரஸ் கட்சிகள், அதாவது ஒன்று திராவிட கட்சி இல்லைன்னா தேசிய கட்சி. இப்போ இளைஞர்கள் வந்து நம்ம வந்து அரசியலை நோக்கி போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒன்று தேசிய கட்சியை நோக்கி போகணும், எல்லாம் திராவிட கட்சியை நோக்கி போகணும். இதான் இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அண்ணனுக்கு முன்னாடி வந்து இதான் வந்து இதாக இருந்தது. இதில் வந்து திராவிட கட்சிகளும் ஊழல் பண்ணுறாங்க, தேசிய கட்சிகளும் ஊழல் பண்ணுறாங்கிற கூடிய சூழல் தான் இருந்தது. இப்போ என்னன்னா மாற்று சக்தியாக நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வருது. இப்போ திராவிட கட்சிகள் வந்து ஒரு 10 கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைக்கும், தேசிய கட்சி கொஞ்சம் ஒரு 10 கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஜெயிச்சதில்லை. அப்படி தனியாக நின்று இத்தனை ஆண்டு கால அரசியலில் யாருமே வென்றதும் கிடையாது. ஆனால் வந்து மாற்றா ஒரு கட்சி வந்து தனித்து நின்று 234 தொகுதியிலையும் போட்டியிடுது, அது மாதிரி பாராளுமன்ற தொகுதியில வந்து 40 தொகுதியிலையும் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டியிடுது.
இப்ப நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து இடையில பேசப்படுறது இளைஞர்களை வந்து தவறா வழி நடத்துறாரு, அவரை வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, மயக்கிறாரு பேச்சால அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய குற்றச்சாட்டு வருது.
நான் இளைஞர்களை மயக்கிறாருன்னா இப்போ எனக்கு ஒன்று தோணுதுண்ணா, பக்கத்தில் வந்து ஒரு மலைகளை வந்து வெட்டி கடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மலைகளை வெட்டி கடத்துறாங்க. இப்போ கன்னியாகுமரியே எடுத்துக்கோங்களேன். கன்னியாகுமரி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர்ச்சியாக அந்த பகுதிகள் போகிறான். தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மலைகள் இருக்குதோ அதெல்லாம் நொறுக்கி வந்து வேற மாநிலங்களுக்கு கடத்திட்டு போறாங்க. இப்போ ஆந்திராவுக்கு கடத்திட்டு போறாங்க அருகில, அது மாதிரி வந்து கர்நாடகாவுக்கு கடத்துறாங்க. இங்கே வந்து பக்கத்தில் வந்து கேரளாவுக்கு வந்து 24 மணி நேரமும் லாரியில வந்து கடத்திட்டு இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அமைச்சருக்கு தெரியாமல் இருக்காது. அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்குமே தெரியும். திமுகவுக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு தெரியும், அதுபோல் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் தேசிய கட்சிகள் வந்து வலிமையாக இருக்குன்னு சொல்றாங்க. வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி எதிர்க்க வந்து துப்பு இல்லை. அப்போ பார்த்துக்குங்க, அப்போ வந்து இங்கே கனிம வள சுரண்டலை எதிர்த்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசலை. அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து வீதியில் இறங்கி வந்து போராடுறாங்க. அவங்ககிட்ட வந்து அதிகாரம் எதுவுமே இல்லை, எம்எல்ஏ இல்ல, எம்பிஏ இல்லை, அது மாதிரி கவுன்சிலர் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து 32 லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்காங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து எத்தனை பேர் வந்து களப்பணியாற்றிருப்பாங்க, கட்சியில் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ ஒரு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டமன்ற தொகுதினா 234 சட்டமன்ற தொகுதி தான் இருக்குது. அது மாதிரி வந்து 40 பாராளுமன்ற தொகுதி தான் இருக்குது. இந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எம்எல்ஏ வேட்பாளராகவோ எம்பி வேட்பாளராகவோ நிற்க போறதில்ல. ஆனாலும் தெருவில் இறங்கி வந்து போராடுறாங்கன்னா அவங்க எதற்காக போராடுறாங்க? ஒரு திமுக காரன் வந்து தெருவில் வந்து போராடுறான், கட்சியில் சேர்ந்திருக்கான் அப்படின்னா பல கோடி ஊழல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் திமுகவில் போய் சேருவான். இப்போ ஒருத்தன் bjpயில் சேர்ந்தானா அவன் வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணி நம்ம எப்படியாவது பதவியை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிறதுல தான், அந்த நோக்கத்துல தான் வந்து அரசியல் கட்சிக்கே போறாங்க. அப்போ அவங்க போகக்கூடிய நோக்கம் அப்படிங்கிறது பணத்துக்காண்டியும் அதுபோல் வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் போறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியாக போறதுக்கு என்ன காரணம்னா, இயற்கை வளத்தை சுரண்டி கடத்துறான். இப்போ ஒரு மலையை கடத்துறான், தனி மனுஷனா என்னால் கேட்க முடியல. அப்போ என்னுடைய தேர்வு என்னதான் இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் திமுகவுக்கு போனால் கேட்க முடியுமா, ஏன்டா இப்படி வெட்டி கடத்துறீங்கன்னு கேட்க முடியும்? ஏன்னா கடத்துறவனே அவன் தான் திருட்டு போய். அப்போ தேசிய கட்சிக்கு போனோம்னா அங்கேயும் அவங்ககிட்ட நின்று நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இப்போ கன்னியாகுமரியில் போய் ஏன்டா லாரியை கடத்துறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயோ இல்லை நீதிமன்றங்களோ இப்போ கொடுத்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசினுடைய அனுமதியோட தான் கடத்திட்டு போறாங்க. அப்ப கடத்திட்டு போகக்கூடியது bjp அரசு, இங்க ஆண்டுட்டு இருக்கக்கூடிய திமுக. ஆனா திமுக வந்து bjp க்கு வந்து எதிர்கட்சின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடியது நாங்க வந்து வலுவா வந்து bjp எதிர்க்கிறோம், நாம் தமிழர் வந்து bjp யோட பி டீம் சொல்லிட்டு இவன் ஏ டீமா இருந்து bjp யும் திமுகவும் சேர்ந்துங்க வெட்டி வெட்டி கடத்திக்கிட்டு கமிஷனை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க சொல்றது பூராமே bjp யோட பி டீம்னு ஒரு உருட்டு உருட்டி இப்ப அங்க தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை முக்கியமா வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ணுவாங்க. பெரும்பான்மையா ஒரு சமூகம் இருக்குதுன்னா அதை வந்து மதத்தால வந்து கூறு போட்டு நீங்க வந்து கிறிஸ்தவர், நீங்க வந்து இந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்துவா இருக்கவங்களை பூரா இவங்க bjp க்காரங்க வந்து மண்டை கழுவி மண்டை கழுவி இங்க இருக்க ஒரு அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த மக்களோட வாக்குகளை பறிக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திமுக காரங்க சிறுபான்மையினருக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு கிறிஸ்தவ மக்களோட வாக்குகளை பறிக்கிறாங்க. இப்ப பார்த்திருப்போம், சேவியர் குமாரன் இருக்கிறாங்க, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர்னு வச்சுங்க. இப்ப அவருக்கு வந்து பாதுகாப்பு நாங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக வந்து எங்க போச்சு? ஒன்றும் பண்ணல. அவரை வந்து கொலை செஞ்சது திமுகவை சேர்ந்தவங்க தான், அந்த ஒன்றிய செயலாளர் தான் கொன்னாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வெளிப்படையா தெரியும். இது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராடுறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்துறாங்க. அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் ஃபார் சேவியர் குமார்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு ட்விட்டர்லையும் சமூக வலைதளங்கள் பூரா ட்ரெண்ட் ஆகுது. தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து போராடுறாங்க. ஆனாலும் அதுக்கு வந்து நீதி கிடைக்கல. அவரை வந்து ஏதாவது கைது பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கைது அப்படிங்கிறதே பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா அதிகாரம் வந்து stalin அவருடைய கைகளில் இருக்கு. அப்போ அவர் காவல்துறையை வச்சு என்ன பண்ணணும், உடனடியாக வந்து அவங்கள வந்து கைது செஞ்சிருக்கணும். ஆனால் அதை பண்ணல, அவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. A1 குற்றவாளியே கைது செய்யப்படலை. அப்ப இவங்க வந்து என்ன மாடல் ஆட்சி நடத்துறாங்கிறத பாருங்க. இப்படி எல்லாம் இத்தனை சூழல் இருக்கு. இயற்கை வளத்தை கடத்துறாங்க, கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. இல்ல வேலை வாய்ப்பா ஒரு வேலைக்கு நீங்க போய் சேரணுமா, ஒரு படிச்ச இளைஞனுக்கு வேலை வேணா 10 லட்சம் கூட 20 லட்சம் கூடன்னு கேட்கறாங்க. இப்ப படிச்சு முடிச்சு வேலைக்கு போனா பணம் வேணும், லஞ்ச பணம் இருந்தா தான் பண்ண முடியும். ஒரு மருத்துவமனைக்கு போகணும்னா உங்ககிட்ட பணம் இல்லைன்னா சாவு அப்படிங்கிறத நிலைமை. அப்ப பணம் இல்லாதவனால ஒரு மருத்துவம் பார்க்க முடியாது, கல்வி படிக்க முடியாது, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் வந்து சுரண்டப்பட்டா நம்மளால எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அதற்கெல்லாம் காரணம் நமக்கு பணமே இல்லைங்கிறது தான் காரணம் அப்படிங்கக்கூடிய சூழல்ல ஒரு இளைஞனை வந்து விட்டாங்க. இப்ப பணம் இல்லாம நீ அரசியலுக்கு போக முடியாது, எதுவுமே முடியாதுங்கிற சூழல்ல இருக்கும்போது நான் ஒரு இளைஞனா சிந்திச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த அரசியல் கட்சி வந்து சரியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் என் மனசுக்குள்ள ஒன்று நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து லஞ்சம் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க, இயற்கை வளங்களை வந்து கொள்ளடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப நினைக்கும் போது எனக்கு வந்து எந்த அரசியல் கட்சி யார் பேசுறது, இப்ப stalin பேசுறதை நான் கேட்கறேன். அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாம திராவிட மாடல நாங்க நல்லா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்றாரு. பூரா கமிஷன் அடிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய அமைச்சர்ல இருந்து எல்லா மேலையும் திருட்டு வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு எல்லாமே இருக்கு. ஊழல் கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சரி, bjp தான், இவங்க தான், நாங்க தான் மாற்று, நாங்க வந்து திமுகவோட ஊழலை பூரா கொண்டு வந்து தடுத்து நிறுத்திதான், எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இளைஞர்களை வந்து அண்ணாமலை வந்து ஈர்க்கிற சக்தியா இருக்காரு, அப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்காரு பிடிங்கிட்டு கடைசி பார்த்தா அவனுங்க ஊழல் வந்து கர்நாடகாவில் அடிச்ச ஊழல் எல்லாத்துக்குமே தெரியும். 30% கமிஷன் ஒரு ஒரு வேலைக்கும். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரு இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சியா இருக்கக்கூடியது bjp. அப்ப bjp தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன ஆகும், ஏற்கனவே இங்க ஊழல்ல பெருத்துக்கிட்டு இருக்காங்க, கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து கூட்டணியில தான் இருக்காங்க. அப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அது மாதிரி தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, யாராலையும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நடக்க போறதில்ல அப்படிங்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே வந்துட்டாங்க. காரணம் என்னன்னா இதுதான், இவங்க பண்ணக்கூடிய கொலை, கொள்ளை, ஊழல், கனிம வள கொள்ளை எல்லாம் தான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான் மாற்று. நான் நினைக்கிறத வந்து ஒருத்தர் பேசுறாரு, இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாரு, அப்போ வந்து அந்த அரசியல் கட்சியை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல்ல எல்லா இளைஞர்களுமே இருக்காங்க. இப்போ நான் படிக்கிறேன்னா என்னுடைய கல்லூரி காலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் படிக்கிறவங்க வரைக்கும் என்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சீமானண்ணன் தான் சரியா பேசுறாங்க. stalin பேசுறதை கேட்டால் எந்த இளைஞருமே காதை பொத்திக்கிட்டு தான் போகணும். அது மாதிரி வந்து மோடி வந்து பேசுறாருன்னா அவர் என்ன சொல்லுவார், மீத்தேன் எடுப்போம், ஈத்தேன் எடுப்பாங்க. நீங்க போய் bjp ஒருத்தர் போய் கேட்டு பாருங்க, டேய் வளர்ச்சினா என்னடா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவன் என்ன சொல்லுவாங்க, இந்த விளைநிலத்தை பூரா அழிச்சிரு, ஃபேக்டரியை கட்டிரு, எல்லாருக்கும் ஆளுக்கு 10,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்துருவாங்க அப்படி. அவனோட வளர்ச்சி அப்படிங்கிறது தொழிற்சாலை கட்டுறது தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதான் வளர்ச்சிம்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள்கிட்ட சொன்னோம்னா, நீ இயற்கையை வந்து அழியாம பாதுகாத்துரு, பாதுகாத்து அந்த இயற்கையை வந்து இப்போ வந்து ஒரு நிலத்துல வந்து அந்த விளைபொருளை வச்சு அதை வச்சு தொழிற்சாலை அமைச்சு அதை வந்து நீ ஏற்றுமதி பண்ணி தான் உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரே கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி தான். அதனுடைய கட்சியினுடைய கொள்கை தான் சொல்லுது. ஆனால் சீமான் அவர்கள் மட்டும் தான் பேசுறாங்க. அதனாலதான் எல்லா இளைஞர்களுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான இது என்னன்னா, இப்படி வந்து இயற்கை வளக்கொலை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே, ஏன் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும், அதுபோல தமிழ்நாட்டில் இருந்து ஆண்டு அனுபவிச்சக்கூடிய எல்லா கட்சிகளுமே கல்வியை வந்து தரமா தனியாருக்கு நிகராக நான் இலவசமாக கொடுக்கணும்னு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசல. அதே தான் மருத்துவமும். இவங்க வந்து மருத்துவம் வந்து நாங்கள் வந்து தனியாருக்கு நிகராக நாங்கள் இப்போ மதுரையில் மீனாட்சி மிஷன் இருக்கு, அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுக்கு நிகராக தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து அரசு மருத்துவமனை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு வந்துட்டோம், ஒவ்வொரு தொகுதிக்கும் கொண்டு வந்துட்டோம். எவனாவது ஒரு அரசியல் சொல்ல முடியுமா? காரணம் என்னன்னா அவங்க மருத்துவ கட்டமைப்புகளை உருவாக்கலை. ஆனால் கடன் மட்டும் 8 லட்சம் கோடி கூடிக்கிட்டே லட்சத்திலே போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு மருத்துவமனையை நல்ல தரமான மருத்துவமனையை உருவாக்க துப்பு இல்லை. அப்போ அதை பேசுறது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் பேசுறாங்க. அதுக்கடுத்து குடிநீர் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து பணம் கட்டி தான், மாதந்தோறும் பணம் கட்டி தான் வந்து குடிநீரே கொடுக்கக்கூடிய சூழலாக இருக்கு. அப்போ நல்லா மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். ரேஷன்ல போடுறது திங்கிற இலவச அரிசி, திங்கிற சோத்தை வந்து இலவசமாக போடுதானா, அரிசியை வந்து இலவச அரிசி கொடுக்கானா, ஆனால் குடிக்க தண்ணிக்கு மாதம் மாதம் நம்ம ரூபா கட்டணும். அப்போ மக்கள் வந்து சிந்திக்கணும், எதுக்கு இப்படி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி. அப்போ வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய ஒரே நோக்கம் தான். இப்போ ரேஷன் அரிசி போடுறான்னா அதை திருப்பி அதே அரசியல்வாதிங்க எடுத்துக்கிட்டு அதில் வந்து கோடிக்கணக்கில் வந்து கொள்ளடிக்கிறது. அப்போ இவனோட திட்டம் எல்லாம் மக்களுக்கு வந்து நல்ல தரமான அரிசியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த அரிசி மூலம் பலாயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கொள்கையா இருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோவம் வரும்ல. அப்போ நமக்கான அரசியல் கட்சி தான். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே கட்டாயம் வந்து சேரக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த அரசியல் கட்சி தான் சரி இதான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து சமூக வலைதளங்களை வந்து ஒரு நல்ல இதுக்கு வந்து பயன்படுத்தணும். இப்போ இவங்கள மாதிரி கொலைகாரனை கொள்ளைக்காரனை மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் இயற்கை வளங்களை பூரா அழிச்சிருவாங்க. மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், அணுகுல கொண்டு வரேன், அது கொண்டு வரேன். அப்போ தமிழ்நாடை வந்து அழிக்கக்கூடிய மொத்தமாக சுடுகாடாக்கக்கூடிய வேலையை தான் பார்ப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த வளத்தை பாதுகாக்கணும்னா அதற்காக போராடக்கூடிய ஒரு கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அப்போ அதனுடைய கொள்கை வந்து சரியாக அந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானதாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் எல்லா இளைஞர்களுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி போகிறாங்க.
நீங்க நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாம் தமிழர் கட்சியில ஒரு இடத்துல வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாங்கன்னா அவங்க வந்து தன்னால வருவாங்க. இளைஞர்களா இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய வயசானவங்களா இருந்தாலும் சரி, தன்னால வந்து உறுப்பினரா வந்து இணைவாங்க. இதை தான் நம்ம வந்து பார்க்க முடியும். யாரும் போய் நீங்க உங்க ஓட்டர் ஐடியை கொடுங்க அப்படின்னு பிடுங்கி பிடுங்கி எந்த அரசியல் கட்சியிலுமே சேர மாட்டாங்க. எந்த இவங்க பிஜேபிக்காரங்க மாதிரி மிஸ்டால் கொடுங்க அவங்களை உறுப்பினர் ஆக்கிருந்தோம் அப்படி யாருமே வந்து கட்சியில வந்து இணையக்கூடியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இளைஞர்களே தாமாக வந்து இந்த அரசியல் கட்சியில வந்து தங்களை இணைச்சிக்கிட்டு சமூக வலைதளங்களா இருக்கட்டும், அதுபோல வந்து நேரடியாகவும் மக்களுக்கு வந்து களப்பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லா இடங்களிலுமே போராட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு தான் இருக்காங்க. திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் கட்சி எது அப்படிங்கிறத பார்த்து நாம் தமிழர் கட்சி பேசுகிற அரசியல் தான் அந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் மக்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த மண்ணும் மக்களையும் வந்து நம்மளால வந்து காப்பாற்ற முடியும். அதனால வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினராக இணையணும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து நம்ம பார்க்குறவங்களை எல்லாத்தையுமே விவசாய சின்னத்தில் வாக்களிக்க சொல்லி சொல்லணும்.